Hello மக்களே, நம்மளோட bigg boss பற்றின அப்டேட்ஸ்க்காக நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, ஹலோ யாருனா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி தான் விஜய் டிவி வந்து நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா bigg boss அப்டேட்டை போடுவீங்க போடுவீங்கன்னு மக்கள் எவ்வளவோ வெயிட் பண்ணிட்டு இருக்க, ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு என்னென்னலாமோ போன தடவை சுவாரஸ்யத்தை கிரியேட் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒன்றுமே பண்ணாமல் கப்பு சுப்புன்னு அமைதியாக இருக்கீங்களே, என்னடா காரணம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, அதுதான் எதுக்காக அப்படின்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் பிக் பாஸ்க்கு பதிலாக ஒரு குட்டி பாஸ் ஷோ வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்ததுன்னு சொல்லலாம். என்னங்க சொல்றீங்க, எங்களுக்கு தெரியாமலையா அப்படின்னு நீங்கள் இப்போ ஒரு கேள்வி கேட்பீங்க கரெக்டாக. ஆனால் அதுதான் என்ன ஒரு விஷயம், குக் வித் கோமாளி பிரச்சனை போகிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு bigg boss ஷோவாக தான் அதுங்க வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியுது. ஸோ ஆல்ரெடி பிக் பாஸ்ல இருக்கவங்க தான் அங்கே இருக்காங்க. பிரியங்கா வெர்சஸ் மணிமேகலை அப்படின்ற ஒரு ஷோ வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய bigg boss மாதிரி தான் நமக்கு வந்து பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். நார்மலாக ப்ரொஃபஷனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சண்டைகள், ஸோ அந்த இடத்துல சீனியர் ஜூனியர்ன்ற ஒரு பிரச்சனை, அதில் என்னோட ஈகோ, என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்ற ஒரு விஷயங்கள், இது எல்லாமே தான் அங்கே வந்து நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் அங்கேயும் நடந்திருக்கு அப்படின்றது. ஸோ அவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுக்காக ஒருத்தங்க ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க அப்படிங்கும்போது அது பாராட்டத்தக்க ஒரு விஷயங்கள். பட் அதை இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் ஒர்க்கிங்கே பண்ணாமல் எல்லாரையும் அடித்து மேலே ஏறி வந்திருக்காங்க பிரியங்கா அப்படின்னு மக்கள் யாரும் சொல்லலை. அவங்களுக்கும் பல வருஷம் ஹார்ட் ஒர்க்குக்கு அப்புறம் தான் மேலே ஏறி வந்திருக்காங்க. மக்கள் திட்டக்கூடிய ஒரு விஷயங்கள் என்ன, கிட்டத்தட்ட இப்போதைக்கு நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து அதை பற்றி தான் பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? பட் அதையும் கடந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த பிரபலங்கள் சொல்கிறத வச்சு தான் பிரியங்கா மேலே ஒரு நெகட்டிவ்னஸோ இந்த bigg boss ஷோவில் நூறு நாள் பார்த்ததை வச்சோ மக்கள் வந்து பேசுகிறாங்க. அவங்க ஹார்ட் ஒர்க்கிங் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலை. ஸோ கிட்டத்தட்ட இந்த ஒரு விஷயங்கள் அப்படின்றது ஒரு bigg boss வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகளாக தான் நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் மக்கள் மணிமேகலை குரூப்பு, இன்னொரு பக்கம் மக்கள் பிரியங்கா குரூப்பு. முதல்ல மணிக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க, இப்போ பிரியங்காவுக்கு சப்போர்ட்டர்ஸ் தான் அதிகமாக வந்து பேசப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பிக் பாஸை தான் நம்ம வந்து அந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கிறத ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னே சொல்லாங்க. இப்போதைக்கு இந்த பிரச்சனை முடியுமா அப்படின்னா முடிஞ்சிருச்சு. ஆனால் புதுசாக பிரியங்கா சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களால திரும்ப கிளறிக்கிட்டு இருக்காங்க. அதாவது போன சீசனில் இப்படி பண்ணாங்களே, இப்போ இவங்கள ம இவங்கள மட்டும் இப்படி டவுனாக பேசுனாங்களே மணிமேகலை அப்படின்ற மாதிரி வீடியோஸாக அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதான் ஒரு விஷயங்கள் பார்க்கப்படுது. அது ஆக்சுவலாக அதை அப்படியே விட்டுருந்தா கூட அது இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிருக்காது அப்படின்றதான் நம்மளால் பார்க்க முடியுதுன்னு சொல்லலாங்க. ஸோ என்னவோ பிரச்சனைகள் அப்படின்றது எல்லா இடத்துலையும் எல்லா ப்ரொஃபஷனும் இருக்க தான் செய்யும். அது அவங்களுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி அது வெளியே வரும்போது இதை வச்சு விஜய் டிவி வந்து ஒரு சில டிஆர்பிஸாக இருக்கட்டும், இல்லை விஜய் டிவி செலிப்ரிட்டிஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கவுங்க அவங்களோட யூடியூப் சேனலில் அவங்கள பற்றி அவங்க சேனல் வியூஸ் அதிகமாக்கிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்றது எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. எல்லாமே ஒவ்வொன்றும் வச்சு அவங்கவுங்க பொழப்ப பார்க்கணும்னு நினச்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்க, இதெல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ bigg boss பற்றின அப்டேட் இருக்குதா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயங்கள் இப்போ நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது, நான் சொல்கிறேன் அப்படின்றதான். என்னென்னா கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு தாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தரோட புது புது நேம்ஸ் வந்து ஆட் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்றதான். பட் எனக்கு கன்ஃபார்ம்டாக தெரிஞ்ச பெயர்கள் மட்டுமே நான் ரிப்பீட்டடாக நான் வந்து சொல்கிறேன். இவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உள்ளே இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்ச கண்டஸ்டண்ட்டோட நேம்ஸ் மட்டும் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அது யார் யார் அப்படின்றத பார்த்துலாம் வாங்க. ஸோ முதல் இடத்துல இருக்கிறது Arun prasath, பாரதி கண்ணம்மால பாரதியாக வலம் வந்தவர். ஸோ இவரை பற்றி சொல்கிறதுக்கு பெ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயங்கள் தான். அதனால் இவர் கன்ஃபார்ம்டான லிஸ்ட்டில் இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயங்கள்ல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ரெண்டாவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா pavithra. ஈரமான ரோஜா மூலமாக பயங்கரமாக ஃபேம் ஆனாங்க அப்படின்றது. தென்றல் வந்து என்னை தொடும்லையும் பயங்கர ஃபேம் ஆனாங்க. ஸோ இப்போதைக்கு எந்த வேலையும் இல்லாமல் தான் இருக்கிறாங்க, டூரில் இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு கம்பேக் கொடுக்குறதுக்கு இந்த bigg boss கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பயங்கரமான ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க சோஷியல் மீடியாவில். ஸோ அதனால இவங்க வரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து இப்போ கன்ஃபார்ம்ட் ஆயிருச்சு அப்படின்றதான். இவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட vinoth babu. இவரும் நம்ம pavithra கூட ஆக்ட் பண்ண ஒரு ஆக்டர் தான். நல்ல ஒரு காமெடியன், அதாவது சூப்பராக அவர் இருக்கக்கூடிய இடத்த ஃபன்னாக வச்சுக்கக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்றது. பயங்கர டேலண்டடான ஒரு பர்சன். விஜய் டிவியில் கிட்டத்தட்ட மெஜாரிட்டியான ஷோஸில் இவர் கலந்துக்கிட்டு ஃபன் பண்ணி நம்ம வந்து பார்த்துருக்கோம். இவர் கண்டிப்பாக பிக் பாஸ்குள்ளே வந்தார்னா ஃபன்னுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவர் வர்றதும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் மக்களே. அடுத்தது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா anshitha. செல்லம்மா சீரியல் மூலமாக வந்தவங்க தான் இவங்க. பயங்கரமாக ரீசெண்ட் டைமில் ஃபேம் ஆயிருக்காங்க. அதேமாதிரி ரூமர்ஸ்க்கும் பேர் போன ஒரு ஆள் அப்படின்றது தான் இவங்க கோ ஆக்டர் கூட. ஸோ அவங்களும் இப்போ குக் வித் கோமாளியில் பயங்கர ரவுண்டிங்ஸில் இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால இவங்களும் வர்றதுல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் மக்களே, எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஏன்னா செல்லம்மா சீரியலில் முடிஞ்சாச்சு அப்படின்றது நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இவங்க வர்றது கன்ஃபார்ம் அப்படின்றது. அடுத்தது யாருன்னா Arnav, இவங்களோட கோ ஆக்டர். அதாவது செல்லம்மா சீரியலில் ஹீரோவாக என்ட்ரி கொடுத்தவர் தான். ஸோ இவரும் அதே மாதிரி இப்போ ரூமருக்கு பேர் போன ஒரு ஆட்கள். அதாவது வெளியே இருக்கும் போதே அந்த ஒரு கப்புள் ரூமருக்கு இவங்க ரெண்டு பேரும் ஆட் ஆனாங்க. ஸோ உள்ளுக்கு இறங்குறாங்க, என்னன்னு தெரியலை. நீ ஒரு ரொமான்டிக் சீக்வன்ஸை வச்சா டிஆர்பி அடிச்சிடலான்டா அப்படின்ற மாதிரி விஜய் டிவி ஒரு கான்ஃபிடென்ட்டில் உள்ளே இறக்குறாங்க போல் இருக்கு அப்படின்றது. பட் இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க. நீங்கள் அதனால் அதெல்லாம் தப்பாலாம் யோசிச்சாதீங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றதான் நான் வந்து சொல்கிறேன், ஓகேவா? ஸோ அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தர்ஷா குப்தா. தர்ஷா குப்தாவை தெரியாத யாருமே இருக்க மாட்டாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு நேரம் எந்த அளவுக்கு ஃபேமில் இருந்தாங்க அப்படின்றது தெரியும். ஸோ பயங்கரமான கமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கின ஒரு ஆட்கள். இன்றைக்குமே தர்ஷா குப்தா அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேயே பார்க்குறது தான் பசங்க நார்மலாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அது அவங்க இறங்குன ஒரு விஷயத்தினால பார்க்குறாங்க அப்படின்றது. பட் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தர்ஷா குப்தா ரீசன்ட் டைம்ஸில் இருக்கிறது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்காங்க. பட் கண்டிப்பாக உள்ளுக்க வந்தாங்கன்னா எல்லாருக்குமே நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும் அப்படின்றதுல மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இவங்கள வச்சு மெஜாரிட்டி அடல்ட்டு டாக்கு தான் நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றத. பட் எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்படி கொஞ்சம் சேஞ்சஸ் தான் எனக்கு தெரியுதுன்னு சொல்லலாம். சும்மா ஒருத்தங்களை வந்து இவங்க இப்படித்தான் அப்படின்னு பின் பாயிண்ட் பண்ணி பேசுகிறது தவறான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லலாம். மேபி அது bigg boss ஷோக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கலாமே. அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட farina. farina ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வராங்க. ஜிம்மில் பயங்கரமாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்கங்க bigg boss ஷோக்குள்ளே வர்றதுக்கு அப்படின்றது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னா, ஆனால் இவங்களும் கன்ஃபார்ம்டு தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அடுத்தது Ashwin. Ashwin உம் உங்களை பற்றி எல்லாருமே தெரியும்னு நினைக்கிறேன். குக் வித் கோமாளி மூலமாக என்ட்ரு ஆனவர் தான், நல்ல மூவிஸ் நடிச்சிருக்கார். ஸோ இதுவும் அவரோட கம்பேக்குக்காக அவர் வரக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். மனுஷன் சிரிச்சே வந்து குக் வித் கோமாளியை மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டார். அவருக்கும் நம்ம பாபா பாஸ்கருக்கும் எந்த அளவுக்கு இஷ்யூஸ் வரும், ஆனால் அதை எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்கன்றது கண்டிப்பாக இப்போ bigg boss ஷோவில் அப்படி இருக்க மாட்டாங்கன்றது தெரியும் இல்லையா? அதனால கண்டிப்பாக சுவாரஸ்யம் இருக்கும் அப்படின்றது. அடுத்தது Brigida சாகா, பவி டீச்சரும் வராங்க. இவங்களும் அதாவது மெஜாரிட்டி இந்த தடவை வந்து உள்ளே இருக்கிறவங்க எல்லாமே எல்லா ஏதோ ஒரு வகையில் ஒரு ரூமரில் கான்ட்ரவர்சின்னு பயங்கரமாக மக்கள்கிட்ட கமெண்ட்ஸ் வாங்கின ஆட்களை தான் உள்ளே இறக்குறாங்க மக்களே. ஸோ அதனால ஏன்னா இவங்க அப்போவே இந்த நேம் வாங்கிட்டாங்களே, இப்போவே இந்த நேம் வாங்கினாங்களே, அதனால தான் இவங்க கேரக்டர் இப்படி தான் மக்கள் வந்து இப்போ இந்த பிரியங்கா மணிமேகலை இஷ்யூஸ் வந்து ஓடிட்டு இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பேச போகிறாங்க. ஸோ அதனாலேயே இவங்களோட டிஆர்பி அட்லீஸ்ட் அதில் எடுத்துடலான்றக்காக விஜய் டிவி பயங்கர எஃபோர்ட் போட்டு எடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ அடுத்தது நம்ம deepak, தமிழும் சரஸ்வதி மூலமாக வந்தவங்க. ஸோ இவங்களும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்காங்க அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது மக்களே. ஸோ அடுத்தது புவியரசன். ஸோ இவருக்குமே பயங்கரமான ஃபேன் பேஸ் இருக்குது. மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்ஸஸ் சின்ன தெரியல திரும்ப ஒரு கம்பேக் எடுத்து அவர் ஒரு பெரிய ஃபேன் பேஸை வந்து எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன் அப்படின்றது. அடுத்தது வந்து கோகுல், மானாட மயிலாட மூலமாக ஃபேம் ஆனவர் தான் இவர். ஸோ இவருக்குள்ள பயங்கரமான டேலண்ட்ஸ் இருக்குது மூவியில், அது இப்படி இப்படின்னு பயங்கர ஒரு ஃபேம் ஆகக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்றது. ஸோ இவரும் கன்ஃபார்ம்டாக இருக்காங்க. அடுத்து யாருன்னா திவ்ய பாரதி. ஸோ வாழைப்படை மூலமாக திரும்ப ஒரு ஹிட் அடித்து திரும்ப கம்பேக் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம். ஸோ பல பேர்கிட்ட ஒரு ஒரு நல்ல பிளேஸை வந்து பிடிச்சிருக்காங்க அப்படின்றது. ஸோ இந்த குக் வித் கோமாளிலையும் அவங்க வந்திருக்காங்க. பிரியங்கா மணிமேகலை இஷ்யூ வந்து ஸ்டார்ட் ஆனதே இவங்களோட எலிமினேஷனில் தான் அப்படிங்கும்போது கண்டிப்பாக சுவாரஸ்யம் இருக்கும் அப்படின்றதான் என்னால் பேசப்படுது அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்னா நம்ம ஸ்ரீதர் மாஸ்டரோட பொண்ணு அக்ஷதா. ஸோ அவங்களும் வந்து உள்ளே வராங்க. ஏன்னா டான்ஸர் வந்து கன்ஃபார்ம் ஒருத்தவங்க வரணும். மேபி வைல்ட் கார்டில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களை என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீசனில் டாஸ்க்குக்கு பஞ்சமே இருக்காது, டாஸ்க்கு தாறுமாறாக வைக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய விஷயங்கள் வந்து வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஜெயில் கன்ஃபார்மாக இருக்கும், சீக்ரெட் ரூமும் இருக்க போகுது. ஏன்னா ஃபஸ்ட்டு இதில் வச்சது, அதுக்கப்புறம் சீக்ரெட் ரூம் வந்து இல்லை இல்லையா? ஸோ அதனால திரும்பவும் சீக்ரெட் ரூம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது அப்படின்ற மாதிரியான நியூஸஸ் வந்து வந்திருக்கு அப்படின்றது.
வீடுலையுமே பயங்கரமான சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு. ஏன்னா ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுங்கும்போது வீடும் புதுசாக தான் இருக்கணும் அப்படின்றக்காக நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதான். எல்லாமே ஒரு கான்ட்ரவர்சியில் மாட்டி வெளியே வந்த ஆட்கள்ன்றதுனால இந்த ஷோ மக்கள்கிட்ட பயங்கரமான ஒரு ரீச்சை வந்து கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா ஒருத்தங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொருத்தவங்களுக்கு நெகட்டிவ்ங்கும் போது அவங்களோட நெகட்டிவ் ஆல்ரெடி இருக்கிறது எல்லாத்தையும் பேசக்கூடியவங்க தான். ஸோ அதனால வந்து ஒரு நல்ல டிஆர்பியை விஜய் டிவி கார்ப்பரேட்டாக வந்து சூப்பராகவே கலெக்ட் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற விஷயங்களில் மட்டும் மா எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஸோ இவங்க வர கண்டஸ்ட் இப்போ வரப்போகிற கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்டில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது எல்லாமே கன்ஃபார்ம்டான ஆட்கள் மட்டும்தான். ஸோ மேலும் யார் யார் அப்படி வராங்க அப்படின்ற விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் கன்ஃபார்ம்ட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு அப்டேட் தொடர்ந்து கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் பல அப்படி தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. டாடா, பாய்.